Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் நிச்சயதார்த்தத்துக்கு நடந்த ஒரு பெரிய இதுதாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் நிச்சயதார்த்தம் வந்து சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு. 7 மணிக்கு மேலே, நைட்டு 7 மணிக்கு மேலே, 7 மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு ஒரு மாதமாகவே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எல்லாமே அருப்புக்கோட்டையிலேருந்து இந்த நகை செட்டு எல்லாமே நானே தான். அதாவது எங்கள் அம்மாட்ட வந்து ஃபோன் கிடையாது, நான் தான் ஃபோன் வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே பொண்ணு பார்க்குறதுலே சொல்லியிருப்பேன். என்கிட்ட மட்டும்தான் ஃபோன் இருந்துச்சுங்கிறதுனால எதாக இருந்தாலும் என்கிட்ட தான் பேசுவாங்க. நான் எதாவது முக்கியமான விஷயம்னா மட்டும் எங்கள் அம்மாட்ட கொடுப்பேன். இந்த மாதிரி ஒரு மாதமாகவே நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடு, சாப்பாடு தடப்படு, அது என்ன செய்ய ஏது செய்ய, நிச்சயதார்த்தத்துக்கு வந்து பொண்ணு பார்க்க வரையிலேயே பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவீங்கன்னு கேட்க எங்கள் மாமியார் சொன்னாங்க, நான் என் மருமகளுக்கு 5 பவுன் கூட போடுவேன் அப்படின்ட்டாங்க. அப்போ எங்கள் ஊருக்காரங்களாம் 5 பவுன் போடுறேன்ட்டாகடி பொண்ணுக்கு. அப்போ என்ன செய்யலாம் மாப்பிள்ளைக்கு? எங்கள் அம்மா உடனே, எங்கள் அம்மா கையில் அப்போல்லாம் காசு நல்லா நிறைய வச்சுருக்கோம் எங்கள் அம்மா. அப்போ எங்கள் அம்மா என்ன செஞ்சிச்சு, நிச்சயதார்த்தத்தன்னைக்கு காலையில் எங்கள் அக்காவோட வீட்டுக்கார், சின்ன அக்காவோட வீட்டுக்கார்ட்ட காசை கொடுத்து மாப்பிள்ளைக்கு அவங்க 5 பவுன் போடுறேன்னு இருக்காங்க பொண்ணுக்கு. நம்ம எங்கள் அம்மா வந்து அப்படி இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு 10 பவுன் எங்களுக்கு நெருக்கிருச்சு. என் வீட்டுக்காருக்கு 2 பவுனு, எனக்கு ஒரு 7 பவுனு, என் மகன் பிறந்தப்போ ஒரு பவுன் எங்கள் அம்மா போட்டுருச்சு. மொத்தம் 10 பவுன் கணக்குக்கு போட்டாங்க. நம்ம இவ்வளோ போடுறோமே, இப்போ அவங்க பொண்ணுக்கே 5 பவுன் போடுறேங்கிறாங்க, அப்போ நம்ம மாப்பிள்ளைக்கு போடலைன்னா அது நம்மளுக்கு தரக்குறவா போயிடும். கல்யாணத்தன்னைக்கு 2 பவுன் அவருக்கு போடுறேன்னு சொல்லியாச்சு. இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு எனக்கு போடுறாங்கல்ல, நாங்கள் பதிலுக்கு ஏதாவது போடணும்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க போட வேண்டிய அவசியமே இல்லை, இருந்தாலும் எங்கள் அம்மா போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுச்சு. போய் உடனே ஒரு ஒரு எத்தனை கிராம், 2 கிராம்னு நினைக்கேன். அவ்வளோதான் அப்போதைக்கு அவசரத்துக்கு உடனே ஒரு 2 கிராமில் ஒரு ரெடிமேடாக ஒரு மோதிரத்தை போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து இருக்குது அப்படியே நல்லா சந்தோஷமாக போய் மாலையெல்லாம் போட்டு செயின் போடுறாங்க. எனக்கு கூட்டத்தில் கையில் பிடிக்க முடியல. நான் பேசையில் உங்களுக்கு ஃபோட்டோலாம் கீழே போடுறேன் பாருங்கள். சந்தோஷம் தாங்க முடியல. சரி நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் சந்தோஷமாக போட்டாக்கிட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் முடிஞ்சு சரி சாப்பிட போகலாமே அப்படின்ட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் போய் உட்காந்துருக்கோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேரில் உட்காந்துருக்கோம். அப்போ தாங்க என் வீட்டுக்காரர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 பவுன் போடலான்னு இருந்தோம். இப்படி 3 பொண்ணு அக்கா வரையில் 5 பவுன் கூட போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. 3 பவுன் போடலான்னு இருந்தோம் அப்படின்ட்டு அவர் கழுத்தை கட்டுறாரு. அவர் கழுத்தில் 3 பவுன் செயின் இருக்குது, இதை தான் உனக்கு போடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு சாப்பாடு எங்களை வந்தவங்களை சரியாக கவனிக்கலைன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த 3 பவுன் செயினை என்னையவே வச்சுக்கிற சொல்லிட்டு நான் கழுத்தில் போட்டிருந்த அந்த 1 பவுன் செயினை தான் உனக்கு போட்டு விட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு என்கிட்ட. வந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் என்கிட்ட சொல்லிட்டாரு. சொல்லவும் எனக்கு ஒன்றும் தோணலை. சரி பரவாயில்ல இருக்கட்டும், என் வீட்டுக்காரர் நகைனா என்ன, என்கிட்ட நகைனா என்ன, கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் நம்ம வீட்டில் தானே இருக்க போதுன்னு நான் விட்டுட்டேன் ஃப்ரீயாக. நைட்டு எல்லாம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கிளம்பி போயிட்டாங்க. எங்கடி மாப்பிள்ளை வீட்டில் போட்ட செயினை காணடி, 3 5 பவுன் செயினை காட்டுறீன்னு எல்லாரும் வர்றாங்க. வந்து பார்த்தா பில்லு போல இருக்கு கழுத்தில். எல்லாருக்கும் டென்ஷனு. அப்படியா இப்படியா ஏமாத்திட்டாங்களே வச்சுட்டாங்களே, இப்பயே எப்படி பண்ணுறாங்களே, அப்புறம் எப்படி இவங்களை நம்பி இவனை கட்டி கொடுக்கறது வைக்கிறதுன்னு. இதில் இன்னொரு கூத்து, மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து மாப்பிள்ளை இருந்த வீடு சொந்த வீடுன்னு சொல்லிட்டாங்க. சொந்த வீடு இது நம்ம சொந்த வீடான்னு கேட்டால் எங்கள் மாமியார் ஆமான்ட்டாங்க மாப்பிள்ளை வீடு பார்க்க வரையில. அப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து சொந்த வீடு சோபா வாஷிங் மிஷின் அப்படி இப்படின்ட்டு சந்தோஷம் அவங்களுக்கு. இப்போ இந்த 5 பவுன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு 1 பவுன் போட்டாங்க. இது ஒரு இதான். மாப்பிள்ளை வீடு பார்க்க போனவங்க சரியாக கவனிக்காமல் சொந்த வீடை வாடகை வீடை சொந்த வீடுன்னு சொல்லி அப்போ அது ஒரு ரெண்டாவது பிரச்சனையா. எங்கள் ஊரில் சொந்தக்காரர்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரே பிராடாக இருக்கே, இவங்களுக்கு கட்டி கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ட்டு. சரி இப்போ இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ எதுக்காக அந்த 3 பவுனுக்கு பதிலாக 1 பவுன் போட்டாங்க அப்படிங்கிற டாபிக்கு என்ன காரணம்னு கேளுங்க. எங்கள் ஊர் கிராமம் சரிங்களா? கிராமத்தில் ஏதாவது ஒரு எங்கள் தெருவுக்குள்ள ஏதாவது விசேஷம்னா யார் வீட்டில் நைட்டு சோறாக்க மாட்டோம், குடும்பத்தோடு எல்லாரும் போயிடுவோம். டவுனில் தான் வீட்டுக்கு ஒரு ஆள் 2 ஆள் போகிறாங்க. எங்கள் ஊரில் குடும்பத்தோடையே போயிடுவோங்க எல்லாரும். இப்படி இருக்கு. நைட்டு 7 மணிக்கு நிச்சயதார்த்தம், 5 மணிக்கு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு வர்றவங்க எத்தனை மணிக்கு வரணும்? சாயந்தரம் தானே வருவாங்க. இவங்க திடுதிப்புன்னு மத்தியானமே வந்துட்டாங்க. எத்தனை 1 மணிக்கே வந்துட்டாங்க. எங்களுக்கு தெரியாது அவங்க 1 மணிக்கு வந்துடுவாங்கங்கிறது எங்களுக்கு தெரியாது. எப்படி ஒரு 4 மணி ஆயிரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். 1 மணிக்கு வரவும், ஆனால் வந்துக்கிட்டு இருக்கோம்னு மதுரைக்கிட்ட வரையிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஐயோ என்ன செய்யன்ட்டு அப்போதைக்கு எத்தனை பேர் வராங்கன்னா ஒரு 10 பேருக்குள்ளே இருப்பாங்கன்னு நினச்சிட்டு நாங்கள் அந்த 10 பேருக்கு தேவையான சாப்பாடு எங்கள் வீட்டில் ஆளுகளுக்கு வந்து சமைச்சு வச்சுருந்தோம். நிச்சயதார்த்தம் எங்கள் சொந்தக்காரங்க வந்திருப்பாங்கல்ல, எங்கள் அம்மா வீட்டு சொந்தம், அவங்களுக்காக நாங்கள் சமைச்சு வச்சுருந்ததை திடீர்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு பாதி பேர் சாப்பிட்டாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால், நிச்சயதார்த்தம் எங்கள் மாமா வீட்டில் வச்சு நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இங்கே இருக்க, சாரி மாற்றி சொல்கிறேன், இப்போ பொண்ணு வாக்க வந்தது எங்கள் மாமா வீட்டில், என் நிச்சயதார்த்தம் எங்கள் வீட்டில் தான் நடக்கும். எல்லாரும் எங்கே இருக்காங்க? எங்கள் வீட்டில் இருக்காங்க. நான் பிறந்த எங்கள் அம்மாவோட வீட்டில். சமையல்லாம் அங்கே தான் நடக்குது. எல்லாரும் ஆளுங்க பூரா அங்கே இருக்காங்க. இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, எங்கள் மாமா வீடு கொஞ்சம் எங்கள் தெருவில் இன்னொரு பக்கம் இருக்குது. நேராக எங்கள் வீட்டுக்கு வராமல் எங்கள் பொண்ணு வாக்க வந்தது எங்கள் மாமா வீட்டில் தானே, வண்டியோட சொந்தக்காரங்களோட அங்கே போயிட்டாங்க. அங்கே போகவும் வான்னு கூப்பிட ஆள் இல்லை. நானும் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஒரு ஆள், 2 பேர் தான் இருக்கோம். எல்லாரும் அங்கே இருக்காங்க. இவங்க இங்கே வரவும் எங்களுக்கு ஒன்றும் புரியலை. தடப்படன்னு நானும் எங்கள் அண்ணி என்ன செய்யணும்னு சொல்லிட்டு என்னைய ஒத்தையில விட்டுட்டு எங்கள் அண்ணி வேகமாக போகுது, போய் எல்லாரையும் கூப்பிட்டு வருவோம் அப்படின்ட்டு. அங்கே போய் சொன்னால் ஐயோ இங்கே வருவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் அங்கேயும் போயிட்டாங்க அப்படின்ட்டு மறுபடியும் எல்லாரும் இந்நேரத்துலேயே வந்துட்டாங்களே சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி திடீர்னு வர்றாங்களேன்னு யாருக்கும் ஒன்றும் புரியலை. திடீர்னு சொல்லிட்டாங்க. மதுரைக்கிட்ட வரும்போது கூட சொல்லலை, ஊர் பக்கத்தில் வந்துட்டு தான் சொன்னாங்க. அப்போ யாருக்கு எதுவும் புரியல, என்ன செய்ய எது செய்யன்னு. சரி வந்தவங்க முக்கால்வாசி பேர் சாப்பிட்டாங்க. ஒரு 2-3 பேருக்கு சாப்பாடு பத்தலை. இருந்தாலும் சாப்பாடு ஆகிக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் இருங்கன்ட்டு உல வச்சுட்டாங்க. ஆனால் இவங்களை வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட ஆள் இல்லையா, அதுக்காக 3 பவுன் செயினை 1 பவுன் செயினை மாற்றிட்டாங்க. அப்புறம் வந்து எங்கள் மாமியார் பிறந்த ஊர் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வதுவார்வெட்டி. ஆனால் அவங்க பிறந்த ஊர் வதுவார்வெட்டி, இருந்தது பூரா மதுரை, அவங்க வளர்ந்தது பூரா மதுரை, அங்கே தான் இருந்தாங்க. அப்போ எங்கள் மாமியாரோட சொந்தக்காரங்க வதுவார்வெட்டிக்காரவங்க நிறைய பேர் எங்களுக்கு சொந்தக்காரவங்க. எங்கள் சொந்தக்காரவங்க அங்கே இருக்காங்க, அவங்க எங்கள் மாமியாருக்கும் சொந்தக்காரவங்க, அது எங்களுக்கு தெரியாது. எங்கள் சுற்றி பார்த்தா ஒரு வழியில் ஒரு சொந்தமாக போயிட்டாங்க என் வீட்டுக்கார். அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாமியாரோட சொந்தக்காரவங்க. எங்கள் மாமியாரோட சொந்தக்காரவங்க, ஏன் நீ பொண்ணுன்னு நம்ம ஊரில் அவ்வளோ பொண்ணு இருக்குது, நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, இங்கே வந்துட்டேன்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க சண்டை போட இங்கிட்டு ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் எப்படி வேணால் போங்கன்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போட்டாக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஜாலியாக எங்கள் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. அந்த 3 பவுன் போடுறது 1 பவுனாக போனதை அவர் என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கணும். அந்த இடத்துல சொல்லிட்டாரா, நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா அது ஒரு சண்டையாக போயிடுச்சு. இதுதாங்க நடந்துச்சு. இப்படி இது நிச்சயதார்த்த சாப்டர். என் கல்யாணத்தில் நடந்த கூத்து அதை விட பெரிய கூத்து. இப்படி ஒரு கல்யாணம் நடக்குமான்னு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கல்யாணம். அதை வந்து இன்னைக்கு சொன்னால் அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதை நாளைக்கு சொல்கிறேன் கேளுங்க. இந்த ட்ராஜடி அது சின்ன ட்ராஜடி, இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க தெரியல எனக்கு. இந்த இதாவது சின்ன பிரச்சனை, கல்யாணத்தில் வந்த பிரச்சனை அது வேற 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 மாதிரிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருந்துச்சா, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Dharun Sunthar family மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய்.